மிகவும் பழமையான வரலாற்றை சிறப்புமிக்க இந்த ஆலயமானது தற்பொழுது இந்த ஆலயத்தின் தலைவராக தற்பொழுது சுதர்சன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அண்மை காலத்திலே ஒரு இளம் துடிப்பு மிக்க ஒரு தலைமைத்துவ ஆற்றலை உடைய ஒரு நபர், அவர் ஒரு பக்திமான். அவரை தற்பொழுது தலைவராக நியமித்திருக்கின்றார்கள். இந்த பாண்டவர்கள் எனப்படுபவர்கள், பாண்டவர்கள் மகாபாரதத்தில் வருகின்ற மன்னன் பாண்டுவின் 5 மகன்கள் ஆவார்கள். இவர்களுள் முதல் மூவரான தர்மன், பீமன் மற்றும் அர்ஜுனன் ஆகியோர் குந்தி மூலமும், கடைசி இருவரான நகுலன் மற்றும் சகாதேவன் ஆகியோர் மாத்திரி மூலமும் பிறந்தவர்கள் அவர். இவர்கள் ஐவர் என்பதனால் பஞ்ச பாண்டவர்கள் என்றும் அழைக்கப்படுவார்கள். இவர்களுக்கும் இவர்கள் பெரியப்பா திருதராஷ்டிரன் மகன்களான கௌரவர்களுக்கும் நடந்த போரான குருட்சேத்திர போரே மகாபாரதத்தின் முக்கிய நிகழ்வாகும். அதாவது இந்த போர் என்றது ஒரு சிறந்த ஒரு போர். இந்த போரை வந்து இது வந்து கற்பனையாக இருக்கலாம் இந்த போர், அல்லது இப்போ நடக்கிற போரும் கூட அண்ணன் தம்பிகளுக்கு இடையில தான் இந்த போர் நடக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்ரேல் நாட்டில் நடக்கிற யுத்தமும் அதுவும் ஒரு அண்ணன் தம்பிக்கு இடையிலான யுத்தமாகத்தான் கருதப்படுகின்றது. அது உண்மையாக யதார்த்தமாக இருக்கின்றது. ஆனால் கற்பனை கெட்டாத இப்படியான ஒரு மகாபாரத போர் நடந்திருக்குமா நடக்க இல்லையா என்ற இதை பற்றி பார்க்கக்குள்ள இப்படி அண்ணன் தம்பிக்குள்ளே இருக்கின்ற பிரச்சனையை அவங்க முன்வைக்கிறாங்க. இது பாண்டவர்களின் போரை பற்றிய ஒரு வரலாறு உடைய இந்த ஆலயமாக இதனை, அதாவது தர்மம் அதர்மம், தர்மம் அதர்மம், அதர்மத்தில் இருப்பவர்களை தர்மம் இறுதியில் வெல்லும் என்கின்ற அந்த முடிவிற்கிணங்க இந்த மகாபாரத போர் வாழ்க்கையில் உணர்த்துகின்றது. யமுனை நதிக்கரையில் யாதவ குழு ஒன்று செழிப்பான மதுரா எனும் நகரை அமைத்து யாதவ குழு ஆட்சி முறையை நடத்தி வந்தது. சூரசேனரின் மகள் பிரதையை குந்தி நாட்டு மன்னர் குந்தி போஜன் தத்தெடுத்து குந்தி என பெயரிட்டு வளர்த்து வந்தார். மணவயதை அடைந்த குந்திக்கு சுயம்பரம் நடந்தது. சுயம்பரத்தில் கூடியிருந்தவர்களில் பாண்டுவை தேர்ந்தெடுத்தாள். பீஷ்மர் இரண்டாவதாக மந்திர நாட்டின் மன்னன் சல்யனின் சகோதரி மாதுரியை பாண்டுவிற்கும் மணம் முடித்து வைக்க விரும்பினார். சல்லியனுக்கு அவரது தங்கையின் நிச்சயத்திற்கு மணியும் முத்தும் <clears throat> பவளமும் சீராக தந்தார் பீஷ்மர். அவற்றை ஏற்றுக்கொண்டு மாத்திரியை பாண்டுவிற்கு மணம் முடித்து தந்தார் சல்லியர். பல நாடுகளை வெற்றி கொண்டு கப்பத்தொகையை பெற்று வந்த பின் குந்தியாலும் மாத்திரியாலும் தூண்டப்பட்டு வனவாசத்தை நாடிச் சென்றார் பாண்டு. வேட்டையின் போது பாண்டுவின் அம்பு பெண்மானை முயங்கிக் கொண்டிருந்த ஆண்மானை தாக்க விடுகிறது. மானின் அருகில் சென்று பார்த்தபோது பாண்டுவுக்கு உண்மை தெரிகிறது. கிண்டமா என்ற முனிவரும் அவரது மனைவியும் காட்டில் சுதந்திரமாக உலவி காதல் செய்யும் நோக்கில் தங்களது தவ வலிமையால் மான்களாக உருவம் மாறியிருந்தனர். இறக்கும் நேரத்தில் கிண்டமா முனிவர் ஒரு ஆணும் பெண்ணும் காதல் புரிவதை ஆக்ரோஷமாக தடுத்து விட்டாய், உனக்கு காதல் சுகம் என்ன என்பது தெரியாமல் போக கடவது, எந்த பெண்ணையும் காதல் கொண்டு தொட்டால் உடனே இறந்து போவாய் என சாபமிட்டார். ஒரு குழந்தைக்கு தகப்பனாக முடியாதவன் அரசன் ஆக முடியாது என வருந்தி பாண்டு அஸ்தினாபுரம் செல்ல மறுத்து சதஸ்ருங்க வனத்தில்.